அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அக்ஷயா குழுக்கள். அது வந்து அறுநூற்றி தொண்ணூறு ஓகேங்களா, அந்த ட்ராவில் வந்து நடக்குது. இதுக்கு அன்னைக்கான ஒரு ஸ்பெஷலான ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் என்னன்னு பார்க்கலாம். நம்ம க கணிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கணிப்புகள் ஒரு இரண்டு இடங்களில் வந்து பயணிக்குது. நல்ல ஒரு பேட்டர்னாகவும் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கி கம்பல்சரியாக வந்து ஏ போர்டில் ஒன்று வர்றதுக்கு ரொம்ப சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா அறுபத்தி ரெண்டு நாட்களுக்கு அதிகமாக நமக்கு வந்து ஏ போர்டில் ஒன்றும் வரல. ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த அக்ஷயா ட்ரா ஓகேங்களா, இந்த அக்ஷயா சண்டே நடக்கக்கூடிய இந்த அக்ஷயா ட்ராவில் அதிகபட்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்று மேக்ஸிமம் வச்சுருப்பாங்க. இந்த பேட்டர்ன் வந்து ஒரு சின்ன விஷயந்தான் இருக்குது. லாஜிக்காக பாருங்கள், என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும் ஓகேங்களா. ஃபோர் ஃபைவ் ஒன்றுன்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். அந்த ரிஸ்போ அந்த ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒன்று வந்திருக்கும். அதுக்கு அடுத்த நாள் வந்து அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். அதுக்கு அடுத்த ரிசல்ட் வந்து இரநூத்தி பத்து. அப்போ நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு வரும்போது சி போர்டில் ஒன்று வந்திருக்கு, இரநூத்தி பத்துன்னு வரும்போது பி போர்டில் ஒன்று வந்திருக்கு. அப்படிங்கும்போது நடுவில் வந்து எழுநூற்றி எண்பத்தி ரெண்டுங்கிற ஒரே ஒரு ஒரு வாரம் வந்து கேப் விட்டுருக்காங்க. அப்போ கீழே கரெக்டாக பார்த்தோன்னா இந்த இரநூத்தி பத்து ரிசல்ட்டுக்கு எட்நூற்றி மூணு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுன்னு ரெண்டு ரிசல்ட் வர்றதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து போன வாரம் சண்டே வந்து லீவு இருக்குது ஓகேங்களா. அதனால் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த இடத்துல சி போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, அடுத்து இன்னைக்கு இந்த வாரம் அக்ஷயா ட்ராவில் இன்னைக்கு ஒன்று ஏ போர்டில் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த ஒன்று ஏ போர்டாக வந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பதினேழு பதினேழு அப்படிங்கிற நம்பர் வந்து ஏபிஏசி அப்படின்னு வைங்க ஓகேங்களா. பதினேழுங்கிற நம்பரை ஏபிஏசின்னு வைங்க, அல்லது பன்னெண்டுங்கிற நம்பரை ஏபிஏசி அப்படின்னு வைங்க. ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறவங்களும் ஏ போர்டில் இன்றைக்கி வந்து ஒன்றுங்கிறத ஸ்பெஷலாக விளாடுங்க. ஆல் போர்டில் பதினேழு எழுபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி ஒன்று இந்த நம்பரை வந்து நீங்கள் கேமில் விளாட்லாம் ஓகேங்களா. இது வந்து அக்ஷயாவில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் இருக்குது ஓகேங்களா. அந்த ஃபோர் டிஜிட் பேட்டர்னில் என்ன மெத்தட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நம்மளோட சேனலோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா P T helping hands, donate bloods and save லைஃப்ஸ்ன்னு போட்டிருக்கோம். நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்ல கான்செப்டோட தான் ஒரு சில விஷயங்களை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சேனல் வந்து இந்த டிஸ்க்ளைமர் பிரகாரம் தான் நடந்துட்டுருக்கு. இதை லைட்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் பொறுமையாக அந்த இடத்த வியூ பண்ணிவிட்டு நீங்கள் படித்து பாருங்கள். இந்த படி தான் வந்து நடந்துட்டுருக்கு. நம்மளோட கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா கேரளா மாநிலத்தில் விளையாடக்கூடிய லாட்ரிக்கு மட்டுமே இது பொருந்தும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லிக்கிறேன் ஓகேங்களா. இந்த விஷயங்கள் இதுதான். அதுக்கு நமக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும் ஓகேங்களா. நம்ம கேரளா லாட்ரி கணிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கிங் வேணும் அல்லது புக்கிங் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த eight four two eight five six seven two one two அப்படிங்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டு மணி ஒன்று ஐம்பது ரெண்டு மணி ரெண்டரை மணி அந்த மாதிரி டைமில் நீங்கள் எப்போனாலும் நம்மளோட புக்கிங்கை நீங்கள் கொடுக்கலாம் ஓகேங்களா. அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ நம்ம பேட்டர்னுக்குள்ளே போயிடலாம் சரிங்களா. இன்றைக்கி என்ன ஸ்பெஷலான கணிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சார்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சார்ட்டில் நேற்று வந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன் ஜீரோ சிக்ஸ் இந்த ஃபோர் நைன் ஜீரோ சிக்ஸ் எனக்கு தெரிஞ்சு என்னோட கணிப்பில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன் ஜீரோ ஒன் அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கணும். One zero six one zero nine அப்படிங்கிற நம்பர் பாக்ஸில் வந்திருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பாக இருந்தது. பட் அந்த ஒன்று வந்து ஓப்பன் ஆகலை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஓப்பன் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பெஷலாக இன்றைக்கி ஒரு போர்டில் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் இன்னொரு சின்ன விஷயமும் லாஜிக் இருக்குது சொல்கிறேன். இந்த ஆறாயிரத்தி ஒன்று ஓகேங்களா? இந்த ஆறாயிரத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் ரிசல்ட்டில் இந்த சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? அடுத்து எயிட் செவன் ஃபைவ் ஃபோர்னு சொல்லிட்டு எயிட் செவன் ஃபைவ் ஃபோர் ரிசல்ட்டில் நமக்கு ரிசல்ட் இல்லை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எயிட் த்ரீ ஒன் ஃபைவ் ரிசல்ட்டில் பி போர்டில் ஒன்று. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஆறாயிரத்தி ஒன்று ரிசல்ட்டில் சி போர்டில் ஒன்று, எயிட் த்ரீ ஒன் ஃபைவ் ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒன்று. அப்போ ரெண்டு ரிசல்ட்டுக்குமே கேப் வந்து ஒரே ஒரு நாள் தான் விட்டுருக்காங்க. அப்போ ஃபோர் நைன் ஜீரோ சிக்ஸ் நேற்று வந்திருக்கு. அப்போ இன்னைக்கு ஏ போர்டில் ஒன்று வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம வார சார்ட்டில் பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா அக்ஷயா டிராவோட சார்ட்டில் பார்க்கும்போதும் ஏ போர்டில் ஒன்று ஸ்பெஷலாக அந்த மாதிரி வந்தது. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பேட்டர்னோட வருது. ஓகேங்களா? அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. இன்றைக்கி ஏ போர்டு இன்றைக்கி ஒன்று அப்படிங்கிறது ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மினிமமாக ட்ரை பண்ணுறாங்க ஒரு அஞ்சு செட்டாவது ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் வந்து ஒரு பதினஞ்சு செட்டு இருபது செட்டு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டில் ஒன்று மட்டும். ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நமக்கு வந்து நேற்று வந்து எக்ஸாக்டான result four nine zero six. இப்போ நான் உங்களுக்கு வந்து காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன் ஃபோர் ஜீரோ அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் இருக்குது. இந்த நம்பர் நேற்று என்ன இடத்துல வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக இந்த ரிசல்ட்டில் ஃபோர் நைன் ஜீரோ சிக்ஸ்ன்னு பாக்ஸில் வந்திருக்கும். ஓகேங்களா? இதன்படி நமக்கு வந்து கரெக்டாக க்ளூ நம்பர் செட் பண்ணால் என்னென்ன இடங்கள்ல வந்து இந்த க்ளூ நம்பர் செட் ஆகலாம் அப்படிங்கிற பேட்டர்னை பார்க்கும் பொழுது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ செவன்ட்டி த்ரீன்னு இருக்குது. ஓகேங்களா? Double zero seventy three. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா five eight two zero nine eight double seven four three nine eight two four three nine four three one seven. ஓகேங்களா? செவன்ட்டி த்ரீ அப்படிங்கிற நேத்தியோட ரிசல்ட்டுக்கு டாப் க்ளூ வந்து செவன்ட்டி த்ரீ அப்படின்னு சொன்னால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய டாப் க்ளூவை நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். இதுக்கு டாப் க்ளூ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எழுபத்தி மூணுன்னு இருக்குதா, அடுத்து எண்பத்தி மூணு, கீழே இறங்கினா எண்பத்தி மூணு, அதுக்கு கீழே வந்தால் எழுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டாக வரலாம். அதுக்கப்புறம் மேலே போனால் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? அதுலேயே எழுபத்தி ரெண்டுன்னு மேலேயுமே போகலாம். ஓகேங்களா? இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு இந்த சைடில் வந்து நமக்கு அடுத்த மாதத்தில் வருதுன்னா ஜூலை மாதத்தில் வந்து எண்பத்தி நாலுங்கிற க்ளூவுக்கு போகலாம். ஓகேங்களா? அதனால் இந்த ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய இந்த நம்பருங்களா என்னென்ன நம்பர் அப்படின்னு பார்த்தோன்னா nine eight double seven five eight two zero double zero seventy three four one three seven two four three nine four three nine eight four two eight two. ஓகேங்களா? இந்த இடங்கள்லாம் வந்து இந்த இடங்கள் இருக்கக்கூடிய க்ளூ நம்பர் நான் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு மேலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்பெஷலாக இந்த இடத்துலையும் ஒரு நம்பர் இருக்கும், ஃபோர் சிக்ஸ் ஜீரோ நைன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ரிசல்ட் வந்து நேற்று வந்து ஃபோர் நைன் ஜீரோ சிக்ஸ் ஆக இருக்கும். ஓகேங்களா? ஃபோர் நைன் ஜீரோ சிக்ஸ் ஆக இருக்கும். அப்போ இதுக்கான டாப் க்ளூ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த நைன் ஃபைவ் செவன். ஓகேங்களா? இந்த நைன் ஃபைவ் செவனுக்கு இந்த இடத்துல எயிட் ஃபைவ் செவன் ஒரு க்ளூ இருக்குது. அந்த எயிட் ஃபைவ் க்ளூவில் six one four three three four nine zero three double eight two five one nine two இந்த நம்பரை எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த க்ளூ படி பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடங்கள்லாம் டாப் க்ளூ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நைன் ஃபைவ் செவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஃபைவ்க்கு எயிட் ஃபோர் அப்படின்னு வைக்கலாம். ஓகேங்களா? எயிட் ஃபோர்னு வச்சோன்னா அந்த ஃபோர் எயிட் ஒன் ஜீரோ வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் த்ரீ செவன் ஒன்று, ஓகேங்களா, அந்த நம்பர் வருது. அதுக்கு பிறகு எயிட் ஃபார்ட்டி எயிட் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு எக்ஸாக்டான மேலே போணுச்சுன்னா செப்டம்பரில் ஒன்பதுக்கு எட்டு, அஞ்சுக்கு நாலு, ஏழுக்கு எட்டு அப்படிங்கிற மாதிரி போணுச்சுன்னா நைன் ஃபோர் ஒன் ஃபோர். ஓகேங்களா? இந்த நைன் ஃபோர் ஒன் ஃபோர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த செப்டம்பர் மாதம் அதிகபட்சமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் கொடுத்துருக்கக்கூடிய எண் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு. முடிஞ்சால் ஒரு செட்டு பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். நூற்றி நாற்பத்தி நாலு, நானூற்றி பதினாலு, நானூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் வரும். ஸ்பெஷலாக இன்றைக்கி ஒன்று ஏ போர்டில் வந்துச்சுன்னா நூற்றி நாற்பத்தி நாலு அல்லது நூற்றி நாற்பத்தி மூணுமே வரலாம். ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய க்ளூ நம்பரில் நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். என்னென்ன நம்பர் இருக்குன்னு சொல்லி எழுதி போடுறேன். ஓகேங்களா? அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சரியாக பார்த்தீங்கன்னா இந்த எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு சொன்னேன் இல்லையா, இந்த எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு சொன்னேன். ஏன் அப்படி சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி வரலாம். ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல வரக்கூடிய கணிப்பில் இந்த இடங்கள் six one four three three four nine zero அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? இந்த கணிப்புமே ரொம்ப முக்கியம், இதையும் பாருங்கள். இதில் வரக்கூடிய எண்கள் வந்து nine one double four nine six one four three four one zero eight. ஓகேங்களா? அந்த ஃபோர் ஒன் ஜீரோ எயிட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் not not seven ஒரு ரிசல்ட் வந்துச்சு. ஓகேங்களா? Not not seven ஒரு ரிசல்ட் வந்துச்சு, not not ஒன்னு வந்துச்சு. அதாவது double zero seven double zero one வந்துச்சு. ஒருவேளை இது மாதிரி வந்ததுன்னா நூற்றி எட்டு அப்படிங்கிற நம்பரையுமே தரலாம். ரிசல்ட் வந்து நூற்றி எட்டுன்னு தரலாம், ஒன் ஃபோர் த்ரீனும் தரலாம். ஓகேங்களா? ஒன் ஃபார்ட்டி ஃபோர்னும் தரலாம். இது வந்து எக்ஸாக்டாக ஒரு நல்ல ஒரு பேட்டர்னாக இருக்குது. பட் வந்து இதில் nine one five one nine டூங்கிறது நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தரேன். ஃபைவ் ஒன் நைன் டூ வந்து இன்றைக்கி கேமில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இது ஸ்பெஷல் வந்து five one nine two nine one double four six one four three தான். ஓகேங்களா? இந்த நம்பர் இன்றைக்கி ஆல் போர்டு ட்ரை பண்ணுறவங்க பதினேழு பன்னெண்டு அப்படிங்கிற நம்பரை ட்ரை பண்ணுங்கள். இந்த ஃபைவ் ஒன் நைன் டூவில் இந்த பன்னெண்டுங்கிறது ஏசியில் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினேழுங்கிறது வந்து நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்க நம்பரில் பதினேழு ஏசியில் வருது. ஓகேங்களா? அதனால் இந்த பதினேழுங்கிற நம்பரையும் பன்னெண்டுங்கிற நம்பரையும் அட்லீஸ்ட் ஒரு செட்டாவது ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு வின்னிங் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நம்பர்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களோட கணிப்பில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? டபுள் செவன் இந்த மாதம் ஒரு பெண்டிங் இருக்குது. இந்த மாதம் அதாவது பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் அதிகபட்சமாக ட்ரிபிள்ஸ் நிறைய வைப்பாங்க. அந்த ட்ரிபிள் செவன் அப்படிங்கிற நம்பரையும் ட்ரிபிள் ஃபோர் அப்படிங்கிற நம்பரையுமே ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சதுன்னா இன்றைக்கி ஒரு நாள் வந்து ட்ரிபிள் ஒன் வச்சு பாருங்கள். ஓகேங்களா? ட்ரிபிள் ஒன்று அல்லது டபுள் ஒன் ஜீரோ அப்படிங்கிற நம்பரை என்னோட ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ஒரே ஒரு செட்டு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி உங்களுக்கு கேரளா லாட்டரி புக்கிங் பண்ணணும்னு விருப்பப்படக்கூடிய நண்பர்களுக்கு வீடியோ தொடக்கத்திலேயே நான் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அதே நம்பரை இங்கே டிஸ்பிளே பண்ணுறேன். வீடியோ முடிவில் eight four two eight five six seven two one two அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிவிட்டு புக்கிங்கை வந்து நீங்கள் மூணு மணிக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.